இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவன் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராருங்க. கிரகண காலத்தில் எல்லா கோவில்களோட நடைகளும் அடைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் நடை திறக்கப்பட்டு கிரகண நேரத்தில் சிவனுக்கு அபிஷேகமாக ஆராதனையும் நடைபெறும். அந்த ஆலயம் எங்கு அமைஞ்சிருக்குது, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு அப்படி என்ன மகிமை இருக்கிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவசிவாய நம என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவர் வாஞ்சிநாதேஸ்வரர் ஆவார். தாயார் மங்கள நாயகி, வாழ வந்த நாயகி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தலை விருட்சகம் பார்த்திங்கன்னா சந்தன மரமாகும். தீர்த்தம் குப்த மங்கை யம தீர்த்தம்னு அழைக்கப்படுது. அகம பூஜை காமிக அகமன்னு சொல்லப்படுது. இந்த ஆலயத்துக்கு புராண பெயர் திருவாஞ்சியம்னு அழைக்கப்படுது. ஊர் ஸ்ரீ வாஞ்சியமாகும். மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த ஆலயமானது அமைஞ்சிருக்குது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் போன்ற மூவராலும் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 70வது தலமாகவும் இருக்குதுங்க. மேலுமே இந்த ஆலயத்தில் மட்டும் இரண்டாம் நாளே தீர்த்தவாரியானது நடைபெறும். பொதுவாக எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம் முடிந்த பின்னாடி தான் தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது நடைபெறும். அன்றைய நாளில் சாமி கோவில் சார்ந்த தீர்த்தங்களில் நீராடுவாங்க. இந்த தலத்தில் தீர்த்தவாரிக்கு ரொம்பவே மகிமை வாய்ந்தது என்பதால் மாசி மாதம் பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாளே தீர்த்தவாரியை நடத்திடுவாங்க. இரண்டாம் நாளே இங்கு தீர்த்தவாரி அன்றைய நாளில் வாஞ்சிநாதர் யமன் வாகனத்தில் உலா வருவார், பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். கடைசி நாள் முருகனுக்கு உற்சவமானது இந்த ஆலயத்தில் நடைபெறுங்க. கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை வேளையில் தீர்த்தவாரி நடத்தப்படுவது வழக்கமாகும். ஆடிப்பூரத்தை ஒட்டியும் 10வது நாள் திருவிழா இந்த ஆலயத்தில் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமையில சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கமாகும். மேலுமே இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிச்சிட்டு வர்றாரு. 110 அடி உயரம் கொண்ட 5 நிலை ராஜ கோபுரத்தை கிபி 850 ராஜேந்திர சோழன் கட்டியிருக்கிறாரு. கிரகண காலத்தில் எல்லா கோவில்கள் நடையுமே அடைக்கப்படுவது வழக்கமாகும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் நடை திறக்கப்பட்டிருக்கணும். கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு இங்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுதுங்க. சிவபெருமான் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 133வது தேவார தலமாகவும் சொல்லப்படுது.
ஆலயத்தில் காலை 6 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரை நடை திறந்திருக்கும். அதே போல் மாலை 3 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை நடை திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆலயம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மயிலாடுதுறை வழித்தடத்தில் திருவாரூரிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் திருவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வாஞ்சீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுறாரு, வாஞ்சிநாதர் என்றும் அழைக்கப்படுறாரு. இந்த தல இறைவி மங்களாம்பிகை என்றும் மறுவாள் குழலி என்றும் அழைக்கப்படுறாங்க. யமதர்மனுக்கு தனி சன்னதி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவிலில் குப்த கங்கை என்ற தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தீர்த்தத்தில் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில நீராடி யமதர்மராஜனை வணங்கினோம்னா அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி யமபயமானது தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே காசிக்கு சென்று வந்த புண்ணியத்தையும் நம்மளால் பெற முடியும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மகிஷாசுர மர்தினியை 108 தாமரை மலர்களால் அர்ச்சனை செஞ்சோம்னா பயம் நீங்குவது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியம் சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. தென்னாட்டில் காசிக்கு இணையாக சொல்லக்கூடிய 6 தீர்த்தங்கள் இங்கு அமைஞ்சிருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. திருவையாறு, திருவிடை மருதூர், மயிலாடுதுறை, திருவெண்காடு, சாயாவனம் அதாவது பூம்புகார் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் திருவாஞ்சியம் என்பதாகும். இந்த ஆற்றலில் ரொம்பவே முதன்மையாக சொல்லக்கூடியது திருவாஞ்சியம் ஆகும். காசியில் இறப்பவங்களுக்கு முத்தி நிலை கிடைத்தாலும் யம பயம், பைரவ பயம் போன்றவைகள் இருக்கும். ஆனால் திருவாஞ்சியத்தில் இறப்பவங்களுக்கு முத்தி கிடைப்பது மட்டும் இல்லாமல் யம பயம், பைரவ பயம் போன்றவைகள் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் காசியை விட பல மடங்கு சிறப்பு கொண்டதாக திருவாஞ்சியம் சொல்லப்படுதுங்க. கலியுகத்தில் பாவம் செய்தவங்களை எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியிருக்குது. இதனால் பாவம் செய்தவர்கள் பலர் காசிக்கு சென்று கங்கையில் நீராடி தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொண்டால் கங்கையில் பாவம் சேர்ந்தது கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் அச்சமடைந்த கங்கை தேவி சிவபெருமானிடம் போய் அனைவருக்கும் தங்களின் பாவங்களை என்னிடம் வந்து ஒப்படைத்து விடுறாங்க. என்னிடம் பாவம் சேர்ந்து கொண்டே இருக்குது, இந்த பாவங்களை என்னால் சுமக்க முடியல, இதற்கு மாற்று வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உடனே சிவபெருமான் தென்னகத்தில் திருவாஞ்சியம் என்ற திருத்தலத்தில் நான் இருக்கிறேன், நீ உன்னுடைய 1000 கலைகளில் ஒரு கலையை மட்டும் காசியில் வைத்துவிட்டு மீதி இருக்கக்கூடிய 999 கலைகளையும் அங்கு வந்து குப்த கங்கையாக வீட்டிருப்பாய் என அவருக்கு அருள் புரிஞ்சிருக்கிறாரு. உடனே கங்கை தேவி சிவனுடைய ஆணைப்படி திருவாஞ்சியத்தில் புனித தீர்த்தமாக அமர்ந்திருந்தாங்க. சூரியனுக்கும் உஷா தேவிக்கும் மகனாக அவதரித்தார் யமன். உலக உயிர்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றபடி அவர் அவர்களுக்கு நரகத்தையும் சொர்க்கத்தையும் வழங்கக்கூடியவர் இவர்தான். கலியுகம் பிறக்கும் போதே யமனுக்கு பயம் வந்துவிட்டது.
யமதர்மன் தனக்கு உயிரை எடுக்கும் பணியை சிவபெருமான் கொடுத்து விடுவாரோ என்று சிவபெருமானிடம் கோபம் கொண்டார். அவரது கோபம் அறிந்த சிவபெருமான் உயிரை எடுக்கக்கூடிய பணியை யமனிடமிருந்து பறித்து கொண்டார். இதனால் பயந்து போன யமதர்மன் பார்த்தீங்கன்னா அனைத்து சிவன் கோவில்களும் போய் வழிபட தொடங்கினார். அதற்கு பிறகு திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் யமதர்மராஜன் சிவனை நோக்கி மனம் உருகி வேண்டிய போது திருவாஞ்சியம் சென்று வழிபட்டு வா அப்படின்னு ஒரு அசாரிய குரல் ஒலித்ததாகவும் சொல்லப்படுது. அதன்படி அங்கு சென்று பல ஆண்டுகள் தவம் புரிந்தார் யமதர்மராஜன். மேலுமே அங்கு தன்னுடைய பெயரில் ஒரு தீர்த்தம் உருவாகி அதில் நீராடி இருக்கிறாரு. மாசி மாதம் பரணி நட்சத்திர நாளன்னைக்கு சிவபெருமான் யமனுக்கு காட்சி கொடுத்ததாகவும் யமன் கேட்ட வரங்களை வாரி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. திருவாஞ்சியம் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் முதல்ல குப்த தீர்த்தத்தில் நீராடி விட்டு அதற்கு பிறகு யமனை வணங்கிய பிறகு விநாயகரை வழிபட்டு என்னை வணங்குவார்கள் என்றும் வரமளிச்சிருக்கிறாரு. அதனாலதான் திருவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவிலில் அமர்ந்த கோலத்துல தெற்கு நோக்கி தனி சன்னதியில அனுகிரக மூர்த்தியாக சேத்திர பாலகராக இருந்து யம தர்மராஜன் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வராரு. தமிழகத்துல யமன் தர்மராஜனுக்கு உள்ள மிகப்பெரிய சன்னதி எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோவில் இருக்கக்கூடிய சன்னதி தாங்க. திருவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவிலில் யமனை வழிபடுபவங்களுக்கு யமபயம் என்பதே வராதான். அதே போல ஆயுள் விருத்தியாகும் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. இதனால தான் இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் முதல்ல யம தர்மனை வணங்கிவிட்டு அதற்கு பிறகு கோவிலுக்குள்ள செல்வதை இன்றளவுமே வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. தட்சன் தன்னுடைய மகள் தாட்சாயினியை சிவனுக்கு திருமணம் செய்து வைக்க மறுத்துட்டாரு. ஆனால் அதை ஒரு பொருட்டாக எண்ணாத சிவபெருமான் எதிர்பார்ப்பையும் மீறி தாட்சாயினியை திருமணம் செய்து கொண்டாரு. இதனால கோபமடைந்த தட்சன் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை அழைக்காமல் யாகத்துக்கு ஏற்பாடு செய்தாரு. சிவபெருமானை தவிர மற்ற அனைத்து தேவர்களும் ரிஷிகளும் யாகத்துல கலந்து கொள்ள அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இதனால சிவபெருமானை தவிர அனைவருமே யாகத்துல கலந்து கொண்டிருக்கிறாங்க. இதை பற்றி அறிந்த தாட்சாயினி கடும் கோபம் அடைந்திருக்கிறாங்க. என்னுடைய தந்தை தட்சன் நடத்தும் யாகத்துக்கு சென்று ஏன் உங்களுடைய மருமகனை அழைக்கவில்லை அப்படின்னு கேட்டுட்டு வரேன், தன்னுடைய தந்தையோட தவறை சுட்டி காட்டுறேன் அப்படின்னு அனுமதி கொடுங்க அப்படின்னு தாட்சாயினி சிவபெருமானிடம் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு சிவபெருமான் அனுமதி தர மறுத்துவிட்டது மட்டும் இல்லாமல் அங்கு போகக்கூடாது, அந்த யாகத்தில் கலந்துக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்தியிருக்கிறாரு. பெருமான் கட்டளையை மீறிய தாட்சாயினி யாகத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கு தட்சன் அவளை அவமானப்படுத்தினால கோபம் அடைந்த தாட்சாயினி யாகத்துக்கு வந்த தேவர்கள், முனிவர்கள், தட்சன் ஆகியோரை விரைவில் அழிந்து போக வேணும் அப்படின்னு சாபம் கொடுத்திருக்கிறாங்க. இதனை அறிந்து சிவபெருமான் கடும் கோபம் அடைஞ்சிருக்கிறாங்க. பெரும் பலம் கொண்ட வீரபத்திரனை அனுப்பி யாகத்தை அழித்து தண்டிக்க சொல்லியிருக்கிறாரு. சிவனின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட வீரபத்திரன் தன் கணங்களுடன் சூழ யாகசாலை சென்று அங்கு இருந்த அனைவரையுமே அடித்து நொறுக்கி இருக்கிறாரு. அப்போது சூரியனின் கன்னத்தில் பார்த்தீங்கன்னா வீரபத்திரன் ஓங்கி அறைந்ததால் சூரியன் பற்கள் கீழே விழுந்ததாகவும் சொல்லப்படுது.
கண்கள் ஒளியிழந்ததாகவும் சொல்லப்படுது. இதனால அனைவரும் தாக்கிய வீரபத்திரன் கோபத்தை மகாவிஷ்ணு குறைச்சிருக்கிறாரு. அப்போது அங்கு தோன்றிய சிவபெருமான் பற்களை இழந்த சூரியன் என்னுடைய பாவம் தீர வழி கூறுங்கள் என்று கேட்டிருக்கிறாரு. உன்னுடைய பாவங்கள் அனைத்துமே தீர வாஞ்சியத்தில் நீராடி கார்த்திகை மாதம் முழுவதும் வழிபட்டால் சிவ துரோகத்தால் வந்த பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சிவன் சொல்லியிருக்கிறாரு. அப்படியே சூரியன் திருவாஞ்சியம் வந்து முனி தீர்த்தம் என்ற குப்த கங்கையில் நீராடி கார்த்திகை மாதம் முழுவதும் தவம் இருந்து இறைவனை வணங்கியிருக்கிறாரு. இதனால மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் சூரியன் முன்னாடி தோன்றி பாவம் நீங்கி பழைய ஒளியை தந்தார். மட்டும் இல்லாம கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில நீராடியவர்களில் பஞ்சாம பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படின்னு அருள் புரிஞ்சிருக்கிறாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.